வணக்கம் நேயர்களே. ருத்ராட்சத்தை அணிவதன் மூலியமாக ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்ப்போம். ருத்ராட்சம் அணிவதற்கு பலரும் விரும்புவது உண்டு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய பயத்தின் காரணமாக சில பேர் அதை அணிவதற்கு தயங்குவது உண்டு. ருத்ராட்சம் அணிவதால் அசைவம் சாப்பிடக்கூடாதா, தாம்பத்தியம் செய்யக்கூடாதா, மற்ற துர்காரியங்களுக்கு செல்லக்கூடாதா, இப்படி என்றெல்லாம் பல பயங்கள் மக்கள் மத்தியில் உலாவி வருகிறது. இந்த ருத்ராட்சம் பார்த்தீர்கள் என்றால், அதாவது சாமிக்கு மாலையிட்டு விரதம் இருப்பவர்களை தவிர, அதாவது ஐயப்ப சாமிக்கு போகிறாங்க, முக்கியமான விரத தினங்களில் கலந்துக்கிறாங்க, இப்படிப்பட்டவர்களை தவிர சாதாரணமான ஆட்கள் ருத்ராட்சம் அணியும் பொழுது அவர்களுக்கு சில விஷயங்கள் கட்டுப்பாடு தேவையில்லை. ஆதி காலத்தில் மனிதன் வேட்டையாடி அசைவ உணவுகளை உண்டே ருத்ராட்சம் அணிந்து கொண்டே இதை செய்திருக்கின்றான். இதுக்கு பல சான்றுகள் உள்ளன. ஆகையால் ருத்ராட்சம் அணியும் போது சாதாரணமான மனிதர்கள் அசைவ உணவுகளை சாப்பிடலாமா என்றால் சாப்பிடலாம். மற்ற இறப்புகளுக்கு சென்று வரலாமா? சென்று வரலாம். இரவு நேரத்தில் மட்டும் ருத்ராட்சத்தை கழற்றி வைத்துவிட்டு தூங்கச் செல்ல வேண்டும். அதில் சில அறிவியல் அடங்கியிருக்கிறது. ஆகையால் மற்ற நேர எல்லா நேரங்களிலும் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம், தவறில்லை. விரதம் இருப்பவர்களை தவிர அனைவரும், பெண்களும் கூட கண்டிப்பாக ருத்ராட்சம் அணியலாம். இந்த ஒருமுக ருத்ராட்சம் அணிவதால் ஏற்படக்கூடிய பலன்களை காண்போம். இந்த ஒருமுகம் ருத்ராட்சம் அணிவதால் சிவனுடைய சொரூபமாக கருதப்படுகிறது. இதை ஏக்முகி, ஏகமுகி, ஒருமுகம் என்று பல பெயர்களில் அழைப்பதுண்டு. இந்த ஒருமுகம் அணிவதால் பிரம்மஹத்தி தோஷமே விலகும் என்று சொல்கிறார்கள் புராணத்தில். பிரம்மஹத்தி தோஷம் என்றால் கொலை செய்த பாவமே அகலும் என்று இந்த ஒருமுக ருத்ராட்சம் அணிவதன் மூலியமாக விமோச்சனம் கிடைக்கும் என்று புராண நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ருத்ராட்சம் இதனை அர்த்தநாரீஸ்வரர் சுரூபமாகவே பார்க்கப்படுகிறது. ஆண் பெண் இருவரும் கலந்த அமைப்பு அர்த்தநாரீஸ்வரர் சொரூபம், சக்தியின் சொரூபம். இதை புத்திபூர்வம் அபுத்திபூர்வம் என்னும் இரு வகையான பாப வினைகளை நீக்கக்கூடிய தன்மை உள்ளது. இது சிவசக்தி அருளை கொடுக்கக்கூடியது. அதாவது தேவியின் வடிவாக பலவித பாவங்களை நீக்கக்கூடியது. பசுவை கொன்ற பாவம் தீரும் என்று இந்த இருமுக ருத்ராட்சத்தை அணிவதன் மூலியமாக பழைய நூல்களில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இருமுக ருத்ராட்சத்தை அணிவதன் மூலியமாக கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் கூட அகலும், தாய்க்கு செய்த தீவினைகள் அகலும். இப்படியாக இந்த சக்தி வடிவான இருமுக ருத்ராட்சத்தை அணிந்து பலனடையுங்கள்.
இந்த மூன்று முக ருத்ராட்சத்தினுடைய மகிமை என்னவென்றால், இதனை திரேதாக்கினி என்று சொல்லுவார்கள். அதாவது மூன்று விதமான அக்னியை குறிக்கக்கூடியது. இந்த மூன்று அக்னி சொரூபம் ஸ்திரீஹத்தி தோஷத்தை விளக்கக்கூடிய தன்மையுடையது. ஸ்திரீஹத்தி அப்படி என்றால் மனைவிக்கு செய்த கொடுமை, பெண்களுக்கு செய்த கொடுமை, பெண்களுக்கு துன்புறுத்துவது, இது மாதிரியான பாவ வினைகளுக்கு விமோச்சனம் அளிக்கக்கூடியது இந்த மூன்று முக ருத்ராட்சம். இதை அணிவதன் மூலியமாக பெண்களுக்கு செய்த பாவங்கள் படிப்படியாக விலகும் என்று சொல்கிறார்கள். மும்மூர்த்தியினுடைய அருளும் கிட்டும் என்று கூறப்படுகிறது. இந்த நான்குமுக ருத்ராட்சத்தை அணிவதன் மூலியமாக இதனை பிரம்மஸ்வரூபம் என்று சொல்லுவார்கள். நான்முகன் பிரம்மன் இருக்கார் இல்லையா, அவருடைய சொரூபமாகவே கருதப்படுகிறது. இதை அணிவதன் மூலியமாக நரகத்தி என்னும் பாப வினை விலகுகிறது. நரகத்தி என்றால் நர மாமிசங்களை உண்ட பாவங்கள். நர மாமிசங்களை உண்ணுவதற்கு முன்பு அந்த உயிர்களை வதம் செய்யக்கூடிய அந்த பாவம் இந்த நான்கு முக ருத்ராட்சத்தை அணிவதன் மூலியமாக படிப்படியாக குறைகிறது. இதன் பெயர் நரகத்தி என்ற பாவம் அடியோடு விலகுவதாக நூல்கள் குறிப்பிடுகிறது. ஐந்து முக ருத்ராட்சம் இது பல பேர்கள் அணிந்திருக்க நீங்களே பார்த்திருப்பீர்கள். இதனுடைய ஐந்து முக ருத்ராட்சத்தை காலாக்கினி என்று சொல்லுவார்கள். ருத்ர சொரூபம். அதாவது இந்த ருத்ர சொரூபமான ஐந்து முகத்தை அணிவதன் மூலியமாக தகாதவரை புணர்ந்த பாவம், நமக்கு முன்பின் அறிமுகம் இல்லாமல், நமக்கு தெரியாமல் எதிர்பாராத சூழ்நிலைகளில் தகாத உறவை வைத்து கொண்ட பாவம் போகும். சிவ அனுக்கிரகம் கிட்டும். இம்மண்ணில் சதாசிவ மூர்த்தியாக தோன்றக்கூடிய சிவனையே பார்க்கக்கூடிய யோகம் கிடைக்கும். உணவில்லாமல் வாடக்கூடிய பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். நமக்கு உணவில்லாமல், நமக்கு திடீர்னு சாப்பாடு இல்லாத சூழ்நிலைகள் உருவாக வேண்டிய பாவங்கள் இருந்தால் கூட அதிலிருந்து மீள முடியும் அப்படிங்கிறத காட்டுகிறது. பொன் பொருளை கவர்ந்த பாவமும் போய்விடும். அதாவது பிறருடைய பொன் பொருளை கவர்ந்த பாவமும் போகும். இது எல்லாம் படிப்படியாக செல்லும். ருத்ராட்சத்தை அணிவதால் மட்டுமல்ல, அந்த பாவ வினைகளிலிருந்து உங்களை திருத்தி நடத்தி கொள்வதன் மூலியமாகவும் பாவம் தீரும். அதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆறுமுக ருத்ராட்சம் இதை சுப்பிரமணியருடைய சொரூபமாகவே பார்க்கப்படுகிறது. இதுவும் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய வல்லமை உடையது. சுப்பிரமணியருடைய அருளும் விநாயக பெருமானுடைய அருளும் கிட்டும். எதிரிகளை வெல்லக்கூடியது, பகையை அறுக்கக்கூடியது, இது மாதிரி சக்திகளை கொடுக்கும். இதனை வலது காதிலும் வலது புஜத்திலும் அணிவது சிறப்பு.